மருதாணி தோய்ந்த கையில் காஃபியோடு குருவும் ரோஷனியும் தனியே அவர்கள் அப்பார்ட்மெண்டில் ஜாலியாக பொழுதை கழித்தனர். ஆம், ரோஷனி குரு புதிதாக திருமணமான ஜோடி. படித்து முடித்து தகுந்த வேலை வாய்ப்பும் கிடைத்து காலா காலத்தில் திருமணமும் ஆகி கணவனுடன் ரோஷனி புது குடித்தனம் ஆரம்பித்து ஒரு வாரம் ஆகிவிட்டது. புது மணப்பெண்ணுக்கு உண்டான பிரகாசம் தன் மேனியில் பிரகாசிப்பதை இதமாக உணர்ந்தாள் ரோஷினி. குரு பிரசித்தி பெற்ற பேங்கில் மேனேஜர். மூன்று அறை கொண்ட பிளாட், டைனிங் டேபிள், ஃப்ரிட்ஜ், கட்டில், மெத்தை, சோஃபா செட்கள் என்று பார்த்து பார்த்து தன் எதிர்கால மனைவிக்காக வாங்கி வைத்திருந்தான். இப்படிப்பட்ட இன்பமான சூழ்நிலையில் இருவரும் தனி குடித்தனம் செய்ய ஆரம்பித்தனர். குரு ஆசையாய் இரு கன்னங்களிலும் உம்மா கொடுத்துவிட்டு ஆபீஸ் கிளம்ப ரோஷனிக்கு தனிமை போர் அடித்தது. அவளுக்கு கல்யாண விடுமுறை இன்னும் மூன்று தினங்கள் இருந்தது. ஒரு கப் காஃபியோடு தென்னை மரம் ஒய்யாரமாய் சாய்ந்து இருக்கும் அந்த பால்கனியில் அவளும் அங்கே ஒரு நாற்காலியில் அமர நினைவுகள் பின்னோக்கி சென்றன. இங்க இவ்ளோ வசதி, எல்லாம் நல்லாத்தான் இருக்கு. குருவோட அன்புக்கு பஞ்சமே இல்லை. ஆனா அம்மாவோட அந்த இரண்டு ரூம் ஒட்டு குடுத்தனத்துல ரெண்டு ஸ்டீல் நாற்காலிகளோட நடத்தின அந்த வாழ்க்கை பழைய சாதம் போல ருசியான நினைவுகளை அவளுக்கு தந்தது. இருபத்தி மூணு வருஷம் தன்னை வளர்த்து ஆளாக்குன அம்மாவை விட்டு பிரிந்து முன்பின்னே பரிச்சயமே இல்லாத குருவோட தாய் வீட்டை விட்டு வந்து இதுதான் லட்சிய வாழ்க்கைன்னு தனி குடுத்தனம் வந்திருக்கிறது எப்படி நடந்தது? அம்மா என்கிற சொல்ல நினைக்கிறதுக்கு முன்னாடியே நரம்புகள்லாம் ஒரு பாச வெள்ளம் விரைந்து ஓடியது அவளுக்கு. இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அவ அம்மாவும் அவளோட கணவனோட தனி குடித்தனம் நடத்த ஆயிரம் கனவுகளோட வந்தவ தான். ஆனா மாடியில குடியிருந்த ரெண்டு வயது தன்னை விட ரெண்டு வயது மூத்த ஒருத்தியோட கணவன் தொடர்பு வைத்திருக்கிறத அவ தெரிஞ்சுக்கிட்டப்போ அவளுக்கு இதயம் தாங்க முடியாம தவிச்சது. அத முறிக்கிற வலிமை அப்போ அவளுக்கு இல்ல. அவர் அந்த பொண்ணோட ஓடி போனப்போ குழந்தை ரோஷனிக்கு வயசு ரெண்டு. அப்புறம் கணவன் இறந்த செய்தி தான் கிடைச்சது. இல்வாழ்க்கைய கூறு போட்ட இன்னொருத்தி இருந்தாலும் அவளும் அட்ரஸ் அத்து போனதுனால கடன்களை திருப்பும் கடமையெல்லாம் அம்மா தலையில விழுந்தது. வீட்டை வித்து அவன் இழுத்து விட்டிருந்த கடன்களை எல்லாம் கட்டிட்டு குழந்தையோட புதிய வாழ்க்கையை தொடங்குனா அம்மா.
அம்மாவோட அம்மா வீடும் அப்படி ஒன்னும் அவளை ரெட் கார்பெட் கொண்டு வரவேற்கல. சவாலே சமாளி என பிறந்தகமே போகாம அம்மா வாழ்வுல எதிர்நீச்சல் போட்டா. அந்த வறுமையிலையும் அவ டிகிரி ஹோல்டர் என்பதனாலையும் பயிற்சிலாம் இல்லாத நிலையில ஒரு நர்சரி பள்ளியில உத்தியோகம், ஏதோ சம்பளம். அப்புறம் மெது மெதுவா படிச்சு ஆசிரியர் பயிற்சியெல்லாம் வாங்கி தனது பொருளாதாரத்தை உயர்த்திக்கிட்டவ. பதினேழு வயசு வித்தியாசம் இருந்தாலும் தோழி போல தன் அன்னையோட உறவாடுவா ரோஷினி. கல்லூரியிலிருந்து திரும்பினதும் அவ்வளவு வம்புகளையும் அம்மா கிட்ட ஒப்பிப்பா. காலையில எழுந்ததும் அம்மாவுக்கு நச்சுன்னு ஒரு முத்தமிட்டுட்டு தான் காஃபியே. அவ அம்மாவின் உலகமும் அவளோட ஒரே பொண்ணுதான். இப்போ தனியா அம்மா என்ன பண்ணிட்டு இருப்பா? வேளா வேளைக்கு சாப்பிட்றாளா இல்லையான்னு தெரியலையே. தனக்காக இவ்ளோ தியாகம் செஞ்ச தன்னோட அம்மாவை தன்னோடையே கூட்டு வந்து வச்சுக்கணும்னு துடிச்சா ரோஷினி. அம்மா கிட்ட போனை போட்டு வர சொல்லிடலாமா என ஒரு முறை யோசிச்சு மொபைலை பார்த்தா. பிறகு குருட்ட கேட்காம அம்மாவை எப்படி வரவழைக்கிறது அப்படின்னு ஏதோ ஒண்ணு அவளை தடுத்தது. இன்னும் ரெண்டு நாட்கள்ல ரோஷினி ஆபீஸ் போக ஆரம்பிக்கணும். பள்ளியிலிருந்து ஓய்வு பெற்ற அம்மாவுக்கு பென்ஷன் வருது. தன்னோட கால்ல நிக்க முடியும் அம்மாவால. ஆனாலும் அம்மாவும் இங்க தன்னோட சேர்ந்து இருந்து பேசி சிரிச்சு ஒன்னா டிவி பார்த்து கூடவே இருந்தா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். நினைக்க நினைக்க ரோஷினிக்கு பாசம் டன் கணக்கில் பொங்கியது. ரெண்டு மாதங்களுக்கு முன்னாடி பார்த்து பிடிச்சு யாரோ ஒருத்தனை கணவன்னு மனம் முடிச்சு இங்க வந்துட்டோம். ஆனா அரும்பாடுபட்டு வளர்த்த பாசமுள்ள அம்மாவை விட்டுட்டு வரணும்னு எனக்கு எப்படிதான் தோணுச்சோ. அதுக்கெல்லாம் அம்மா தானே காரணம். ஒருத்தன் கையில ஒப்படைச்சிட்டா எனக்கு நிம்மதி அப்படின்னு வாய்க்கு வாய் சொல்லி சொல்லியே கணவன் அப்படிங்கிற ஒரு இமேஜை உண்டாக்கியவளே அம்மா தானே. அப்புறம் பருவ உணர்ச்சிகள், கல்லூரி தோழியர்களோட அரட்டை, சினிமா உலகம், ஓடிடியில் வெப் சீரிஸ், உறவினர் திருமண நடனங்கள், இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்கள்னு பலதும் சேர்ந்து மனசுல ஒரு கணவனோட நிழல் உருவம் மெதுவா பதிஞ்சிட்டுது. குருவை பார்த்த உடனே பிடிச்சு போச்சு. இருவருக்குள்ளும் மனதிற்குள் காதல் வளர ரெண்டே மாசத்துக்குள்ளேயே திருமணமும் ஆகிட்டது. அம்மாவை விட்டு பிரிஞ்சாலும் நொடிக்கு நொடி பாசம் அடிச்சுக்குச்சு. இன்னைக்கு குரு வந்த உடனே அம்மாவை வர சொல்ல கேட்டுடணும், எதுக்கு கேட்கணும், சொல்லிடணும் என்று மனதிற்குள் தன்னையே திருத்திக் கொண்டாள்.
குரு அலுவலகம் சென்று திரும்பினதும் படுக்கையில் மெல்ல ஆரம்பித்தாள். குரு, நான் ஒன்னு சொல்ல போறேன், நீங்க தட்ட மாட்டீங்கன்னு நினைக்கிறேன் என, ஏன் அம்மாவை இங்க கொண்டு வந்து வச்சுக்கிட்டா நமக்கும் உதவி, அவங்களுக்கும் ஆதரவு. அதனால நாளைக்கு ஃபோன் பண்ணி இங்க அவங்கள வர சொல்ல போறேன் என தன் மன ஆசையை குருவிடம் வெளியிட்டாள். இதை கேட்ட குரு, ரோஷினி இதை கேளு, சின்ன வயசுல என் அம்மா அப்பா இறந்ததுக்கு அப்புறம் சித்தப்பா வீட்டுல வத வதன்னு குழந்தைங்களோட வளர்ந்தவன் நான். எனக்கு யாருமே இல்லாத ஒரு உலகத்துல என்னோட காதல் மனைவியோடையே தனி குடித்தனம் பண்ணணுங்கிறதே என்னுடைய நீண்டகால லட்சியம் என பட்டென தீர்மானமாக சொல்லிவிட, அம்மா பாட்டுக்கு ஒரு ரூம்ல மூலையில இருக்க போறாங்க, அதான் மூணு பெட்ரூம் இருக்கே, நமக்கு என்ன டிஸ்டர்பன்ஸ்? உங்க அம்மாவா இருந்தா நான் வச்சு கவனிச்சுக்க மாட்டேனா? அத போல எங்க அம்மாவுக்கும் நம்ம கூட தங்குற வாய்ப்பை நீங்க கொடுக்கலாமே என்ற ரோஷனிக்கு அம்மாவை நினைத்து கண்களில் குபுக்கென்று நீர் கோத்து கொண்டது. ரோஷினி, இந்த பாரு, எங்க அம்மாவாவே இருந்தாலும் கிராமத்துல உட்காத்தி வச்சு பணம் அனுப்பிடுவேன். அதனால உன் அம்மாவுக்கு உன் மொத்த சேலரியும் அனுப்புறதுல கூட எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. எனக்கு தேவை என் மனைவி மட்டும் என்னோட இந்த வீட்டுல இருக்கணும், என் ராணியா, அதை தவிர வேற இல்லை என்று அவளை தன் பக்கம் இழுத்து கட்டி கொள்ள, ச்ச விடுங்க, பெருசா ரொமான்ஸ் செய்ய வந்துட்டாரு என சிரித்து கொண்டே பொய்யாக கடிந்து கொண்டாள். ஆனால் உள்ளுக்குள் அம்மாவை நினைத்து அவள் மனம் அழுது கொண்டுதான் இருந்தது. ரோஷினி, இந்த வீடு முழுக்க உன்னை ஓடி பிடிச்சு விளையாடுவேன், டூயட் பாடுவேன், நம்ம ராஜ்யத்துல வேற ஈ காக்கா கூட இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இதுல உங்க அம்மா வேறயா என கேஷுவலாக சொல்லி அவள் இடையை பிடித்து இழுத்தான். கற்பனைய பாரு, பெரிய ரொமான்டிக் ஹீரோன்னு நினைப்போ, தள்ளி போங்க, கொஞ்சம் இடம் கொடுத்தா போச்சு என்று தப்பித்து கொண்டாள். அவ்வளவு தூரம் பேசியும் விவாதித்தும் தன்னை அல்லும் பகலும் அயராது பாடுபட்டு வளர்த்த தன் அம்மாவை தன் கூட வைத்துக் கொள்ள முடியவில்லை. தானே சம்பாதிக்கும் உரிமை பெற்றும் குருவுக்கு இணையாக சம்பாதித்தும் இந்த மாதிரி விஷயங்களில் முடிவு செய்யும் உரிமை ஆண் இனத்திற்கே அளிக்கப்பட்டிருக்கிறது. ஏன் தானே ஒரு முடிவெடுக்க கூடாது? அவள் மனம் அம்மாவை நினைத்து அலைப்பாய்ந்தது. இரண்டு நாட்களுக்கு பிறகு ரோஷனியும் ஆபீஸ் போக ஆரம்பித்து விட்டாள். நாட்கள் மாதங்களாகின. ஆறு மாதங்கள் எப்படி உருண்டோடியது எனவே தெரியவில்லை. ஆனால் அம்மா என ஆரம்பித்தாலே தனி வீடு, ராஜ்யம், ஈ காக்கா, பொண்டாட்டியோடு ரொமான்ஸ் என்று அதே புராணத்தை பாடத் துவங்குவான் குரு. ரோஷனியும் இவரோட போராடவே முடியலையே, இந்த ஒரு விஷயத்துல மட்டும் இப்படி முரண்டு பிடிக்கிறாரேன்னு மனதுக்குள்ள குமைந்து போவாள்.
ஆறு மாதம் கழித்து ஒரு ஞாயிற்றுக்கிழமை குருவை பார்த்து மென்மையாக கேட்டாள் ரோஷினி. தனி வீடு, டூயட்டு, அது இதுன்னு பாடுனீங்களே, கடைசியில என்னாச்சு பாத்தீங்களா? என்ன டியர்? நாம் இருவர் நமக்கு ஒருவர். அட ஓடி விளையாடு பாப்பாவா, அதுக்குள்ள என்னம்மா அவசரம், இன்னும் கொஞ்ச நாள் டூயட் என இழுத்த குரு திருமணமாகி உடனேயே தகப்பனாக தயங்கினான். ரோஷினி உறுதியாக இருந்தாள். இது நம்ம காதல்ல உருவான கரு, கடவுள் கொடுத்த வரம், மறுக்க முடியாது என்றாள். பிரசவத்திற்கு ரோஷினி அம்மா வீட்டுக்கு சென்றாள். சின்ன வீடு என்றாலும் அம்மாவின் அன்பு தென்றல் வீசுகிற இடம். பாலாஜி பிறந்தான். என்னவோ போ, புள்ளையா பிறந்ததே. அம்மாவிற்கு தான் தான் பெண்ணாய் பிறந்த அவலத்தின் நிழல் உறுத்தி இருக்கும். என்னம்மா இந்த காலத்துல போய் இப்படிலாம் சொல்ற? பெண்ணா இருந்தா என்னம்மா, அதுவும் படிச்சு பாஸ் பண்ணி பாரதி சொன்னது போல பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில். ரோஷினி நாக்கை கடித்து நிறுத்தி கொண்டாள். பாரதி கனவு முழுதாக நனவாகிவிட்டதா என்ன? கணவனிடம் சில பல விதத்தில் முழு சுதந்திரம் கிடைக்கத்தான் செய்தது. ஆனால் ஆணாதிக்கம் இன்னும் முழுதாக மறையவில்லையே. அம்மா உடம்பும் முன்பு போல இல்லை. எப்படியோ இழுத்து பறித்து கொண்டுதான் காரியங்களை செய்தாள். ஆனால் நெஞ்சின் உரம் மட்டும் அப்படியே இருந்தது. அதோடு குருவின் தொணத்தொணப்பு தாங்காமல் ஆறு மாதத்திலேயே தன் வீட்டுக்கு புறப்பட்டாள். குழந்தைக்கு பொன் சங்கிலி அது இது என அம்மா குடும்ப வழக்கத்தில் எந்த குறையும் இல்லாது செய்து அனுப்பி வைத்தாள். பிரசவ விடுமுறை ஒரு வருடம் என்பதால் மீதி ஆறு மாதங்களை குழந்தையை பார்த்து கொள்வதில் முதல் ஒரு வருடம் ரோஷனிக்கு கஷ்டம் இருக்கவில்லை. ஆனால் வருடம் திரும்பியதும் இருவர் வாழ்ந்த தனி குடித்தனம் இப்போது மூவரானதும் அவள் வேலைக்கு செல்ல ஆரம்பித்ததும் தான் உண்மையான பிரச்சனைகள் ரோஷனியை தேடி வந்தன. டெலிவரி ஆன பின் ஒரு வருடம் கழித்து ஆபீஸையும் பார்த்து வீட்டையும் பார்ப்பது என்பது அவ்வளவு எளிதானதா என்ன? என்னதான் ஒர்க் ஃப்ரம் ஹோம் எல்லாம் இருந்தாலும் வாரத்துக்கு இரண்டு நாட்கள் அலுவலகம் வரச் சொல்லிவிட்டனர். ஆபீஸில் நல்ல பேர் எடுக்கணும் என்றால் கூடுதலாக பொறுப்பு எடுத்துக்கொள்ளணும், நிறைய படிக்கணும், கூடுதலாக வேலை செய்யணும். ஒர்க் லைஃப் பேலன்ஸ் செய்ய மிகவும் போராடித்தான் போனாள் ரோஷினி. அதனால் குழந்தையை பார்த்து கொள்ள வீட்டோடு ஒரு ஆயாவை தேடி வைத்தாள். அவளிடம் குழந்தையை ஒப்படைத்தாலும் வீட்டை மொத்தமாக ஒப்படைக்க கவலையாக இருந்தது. வேளா வேளைக்கு குழந்தை முகம் பார்த்து பார்த்து எல்லாம் செய்ய வேண்டுமே. ஆபீஸுக்கு சென்றாலும் அவளுக்கு நிம்மதியே இல்லை. எட்டு மணி நேரம் ஆபீஸ். மார்பில் சுரக்கும் பால் கட்டிக்கொண்டு வலித்தது. என்னதான் தாய்ப்பாலை எக்ஸ்ட்ராக்ட் செய்து வைத்துவிட்டு வந்தாலும் சில நேரம் பாலாஜிக்கு அது பத்தாமல் வேறு பால் கொடுக்க வேண்டியிருக்கே என்று நெஞ்சு அடித்து கொண்டது.
இந்த தாய்மை போராட்டம் எந்த கணவனுக்கும் புரியுமா என்றால் சந்தேகம்தான். ஏன் ஆயா குழந்தை பாட்டில சரியா கழுவல போல இருக்கே என மெலிதாக சொன்னது போல்தான் இருந்தது. அந்த கவரிமா நாயா அடுத்த நிமிடம் தங்கவில்லை, ஓடிவிட்டாள். அடுத்து ஒரு மாமி வந்தாள். சமையலுக்கும் உதவி, சம்பளமும் அதிகம் பேசப்பட்டது. ஆனால் அவள் கை ஒரு விதத்திலும் சுத்தமாக இல்லை. அவளும் விட்டு சென்று விட்டாள். ரோஷினி ஒரு வாரம் லீவு எடுத்து குழந்தையை பார்த்து கொண்டாள். சரி, பாலாஜியும் ரெண்டு வயதை நெருங்க போறதுனால சைல்ட் கேர் சென்டர்னு சொல்ற கிரஷ்ல போட்டாங்க. அவசர சமையல், நேரத்துக்குள்ள காலை வேலைகள், விற்றென சுற்றி சுற்றி வீட்டு வேலைகளையும் செய்துவிட்டு ஆபீஸுக்கும் செல்ல வேண்டும். குருவும் கொஞ்சம் ஆதரவுடன் உதவத்தான் செய்தான். குழந்தைக்கு வேண்டிய பால், உணவு, உடை என சுருட்டி எடுத்துக்கொண்டு கிரஷில் கொண்டு விட்டு இதயம் படபடக்க ஆபீஸ் செல்ல வேண்டும். நல்ல வேளை போகும்போது குரு ஸ்கூட்டரில் கொண்டு விட்டு உதவினான். வரும்போது அவளே கிரஷுக்கு சென்று பாலாஜியை கூட்டி வர வேண்டும். அவனை தூக்கியதும் அவன் முட்டி முட்டி பால் அருந்தும் பசியை காணும்போது அவளுள் இருந்த தாயுள்ளம் கசியத்தான் செய்யும். கிரஷில் உள்ள பெண் சுத்தமாக இருக்க வேண்டுமே என்ற கவலை. பாலாஜிக்கு மூக்கு ஒழுகினால் மருந்து விவரம் தெரிவித்து வந்தாலும் எப்படியோ என்னவோ என்ற ஓயாத அதே நினைப்பு. கிரஷில் விட்டதால் அடிக்கடி குழந்தைக்கு உடம்புக்கு வேறு வந்து போனது. இவ்வாறாக கிரஷ் செலவு, குழந்தையை விட்டு பிரிவு, இடையே ஆட்டோ ஊபர் செலவு, சம்பாதித்து சம்பாதித்து இப்படி செலவழித்து சம்பாதிக்கிறோம் என்ற பெருமிதம் எதற்கு? குடும்ப பொருளாதாரத்தை உயர்த்த வேலை பார்க்கும் பெண் தரும் விலை தாய்மை கொடுக்கும் இன்பம் என்பதில் சிறிதும் சந்தேகமே இல்லை. அவள் படும் கஷ்டங்களை எல்லாம் பார்த்த குரு ஒரு நாள் இரவு குழைந்து குழைந்து அவள் அருகே வந்தான். ரோஷினி, உன்னோட கஷ்டத்தெல்லாம் பார்க்கவே முடியலம்மா. அதே போல நம்ம குழந்தைய ஆசையா அன்பா பரிவோட சீராட்டவும் ஆள் இல்லை என புலம்ப தொடங்க, வேலையை விட்டுட்டுமா என பட்டென கேட்டாள் ரோஷினி. சேச்சே, அதெல்லாம் இல்ல, வேலையை விட்டா உனக்குத்தான் கை ஒடிஞ்சா போல இருக்கும். வேலைக்கு போறது ஒரு சுதந்திர அனுபவம். மாசா மாசம் ஆனா பேங்க்ல வர கிரெடிட், அதெல்லாம் விடுறதுக்கு அவ்வளவு ஈஸியா மனசு வருமா? ஹவுஸ் ஒய்ஃபாக மாறுறதுக்கெல்லாம் எல்லாத்துக்குமே ஒரு பெரிய மனப்பக்குவம் வேணும். அதனால வேலையை விடுறத பத்தியெல்லாம் யோசிக்காத என்றான். வேற வழி என குமைந்தாள் ரோஷினி. நீதான் அடிக்கடி சொல்லுவியே, உங்க அம்மா ஊர்ல தனியா திண்டாடுறாங்கன்னு. அவங்க இங்க வந்துட்டா ரெண்டு பக்கமும் பிரச்சனை தீந்துரும். அவங்களுக்கும் நாம ஒரு ஆதரவாகலாம், குழந்தைக்கும் பாட்டி பொறுப்பா இருப்பாங்க என மிகவும் லாஜிக்கலாக குரு சொல்லவும், அப்போ எங்க அம்மா ஆயா இல்லைன்னா சமயக்காரியாத்தான் இந்த வீட்டுக்கு வரணுமா?
இப்போ உங்க இண்டிபெண்டன்ஸ், பொண்டாட்டியோட தனிமையில ஜாலியா இருக்கிறது, அப்படி இப்படிங்கிற லட்சியம்லாம் இப்போ எங்க போச்சு? ஐயோ ரோஷினி, அப்படிலாம் இல்ல ரோஷினி. உன்னை பார்த்தா பாவமா இருக்கு. உன்னோட கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு சின்ன சொல்யூஷன், பாலாஜிக்கும் ஒரு பாசக்கரம் இருக்கட்டுமேன்னு சொல்றேன். நீங்க டூயட் பாட, குழந்தையோட அழுகைய அடக்கி தேத்த இப்போ எங்க அம்மா வேணும். அப்ப இந்த வீட்டு கதவு என் அம்மாவுக்கு உங்க சுயநலத்துக்காகத்தானே திறக்கும், அப்படித்தானே? அவள் அவனை வெறித்து நோக்கினாள். அம்மாவை கொண்டு வந்து இங்கே வேலைக்காரியாக ஆக்க வேண்டுமா? என்ன ஒரு சுயநலம்! சரி, நீயே யோசிச்சு ஒரு முடிவை பண்ணு என குரு தாழ்ந்து கூற, அம்மா வரமாட்டாள் என்றாள் ரோஷினி. அவளின் குரலில் தீர்க்கமான உறுதி தெரித்தது. ஆண்களின் சுயநல விஸ்வரூபத்தை தங்களை அனாதாரவாக்கிய தன் அப்பாவிடம் மட்டுமல்ல, கணவனிடமும் கண்டாள். பாலாஜியின் பிஞ்சு கன்னங்களில் முத்தமிட்டு அணைத்த போது அம்மாவின் ஞாபகத்தில் நெஞ்சு புதைந்து கொண்டது. கண்ணே, நீயும் நாளைக்கு இப்படித்தான் இருப்பியாடா என கேட்க தோன்றியது. அம்மா, நீ எங்க இருந்தாலும் உன் வாழ்க்கைய வாழ்ந்து தன்னோட பொண்ணு காரு வீடு வேலைக்காரங்கன்னு சௌக்கர் சௌக்கியமா இருக்கா, சௌகரியமா வாழ்றான்ற மகிழ்ச்சியோட அவ்வப்போது வாட்ஸ்அப் கால்ல பேரனோட கொஞ்சிக்கிட்டு தீபாவளி பொங்கல்னா நேரடியா ரெண்டு நாள் வந்து போயிட்டுரு. இந்த தள்ளாத வயதுல உனக்கு வேலைக்காரி உத்தியோகம்லாம் வேண்டாம் என தீர்மானமாக நினைத்தாள் ரோஷினி. மொபைலை எடுத்து அம்மாவை அழைத்தாள். எப்படிமா இருக்கீங்க? இங்க உங்க பேரன் விஷமம் தாங்கல. வேலைக்காரியா? அதெல்லாம் சமாளிக்கிறோம்மா, நாங்க பாத்துக்கிறோம், நீங்க கவலையே படாதீங்க. எப்படி பொழுது போகுது? என்ன சினிமா பாத்தீங்க? ஓ, அந்த படமா? Super super super. நானா? அதுக்கெல்லாம் நேரம் இல்லம்மா. அம்மாவோடு அவளின் உரையாடல் தொடர தொடர மனம் லேசாகி போனது ரோஷனிக்கு. வயதாகி தள்ளாத காலத்தில் பிள்ளையை பார்க்கும் வேலையை தன் அம்மாவிற்கு தர மறுத்தாள் ரோஷினி.